ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. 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 அங்கநெடு மதின்புடை சூழ அயோத்தி எனும் அணிநகர துலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கண் நெடுங்கருமுகிலை ராமன் தன்னை தில்லை நக திருச்சேத்திரங்கூடன் தன்னுள் எங்கள் தனி முதல்வனையம் பெருமான் தன்னை என்று கொளோ கண்குளிர காணும் நாளே. வந்தெதிர்ந்த தாடகை தன் உரத்தை கீறி வருகுருதி பொழி தரவன் கணை ஒன்றேவி மந்திரம் கொள் மறைமுனிவன் வேள்வி காத்து வல்லரக்கர் உயிர் உண்ட மைந்தன் காண்மின். செந்தளிர்வாய் மலர் நகை சேர் செழுந்தன் சோலை தில்லை நக திருச்சேத்திரங்கூடந்தன்னுள் அந்தணர்கள் ஒரு மூவாயிரவரேத்த அணிமணி ஆசனத்திருந்த அம்மான்தானே. செவ்வரினர் கருநெடுங்கண் சீதை காகி சினைவிடையோன் சிலை இருத்து மழுவாளேந்தி வெவ்வெறினர் சிலை வாங்கி வென்றி கொண்டு வேல்வேந்தர் பகை தடிந்த வீரன் தன்னை தெவ்வெரஞ்சு நெடும்புரிசை உயர்ந்த பாங்கர் தில்லை நக திருச்சேத்திரங்கூடந்தன்னுள் எவ்வெரிவம் சிலை தடக்கை ராமன் தன்னை இறைஞ்சுவார் இணையடியே இறைஞ்சினேனே.
தொத்தலர் பூஞ்சுரி குழல் கைகேசி சொல்லால் தொன்னகரம் துறந்து துறை கங்கை தன்னை பத்தி உடை குகன் கடந்த வனம் போய் போக்கு பரதனுக்கு பாதுகமும் அரசும் ஈந்து சித்திர கூடத்திருந்தான் தன்னை என்று தில்லை நகர் திருச்சித்திரங்கூடந்தன்னுள் எத்தனையும் கண் குளிர காண பெற்ற இருநிலத்தார்க்கிமையவர் நேர் ஒவ்வார் தாமே. வலிவனக்கு வரை நெடுந்தோள் வீராதை கொன்று வந்தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி கலைவனக்கு நோக்கரக்கி மூக்கை நீக்கி கரனோடு தூடணன் தன் உயிரை வாங்கி சிலை வணக்கி மான்மறிய எய்தான் தன்னை தில்லை நக திருச்சித்திரங்கூடந்தன்னுள் தலைவணக்கி கை கூப்பி ஏத்த வல்லார் திரிதலால் தவமுடைத்து தரணிதானே. ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. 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 ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா.